ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்சு எதை வச்சு ஆரம்பிச்சார் சீமானு?
ம்.
சீமான் எதை வச்சு ஆரம்பிச்சாரு? பெரியார் வச்சு தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா.
இப்பதான் தமிழ் தேசிய தமிழ் தேசியம்னு சும்மா பிரபாகரன் பேர் சொல்லி திருநீ திருட்டிட்டு அவன் போய் எங்களை ஆடு மாடு மேய் கவர்மெண்ட் போட்டு தரேன்ட்டு அவன் அவன் பிள்ளை அமெரிக்காவில் படிக்க வைக்கிறான்.
ம். ம். ம்.
நான் இதெல்லாம் நியாயமான? இங்கே இருக்கும் ஆடு மாடு பழைய பழைய ஆடு மாடு மேய்ங்கிறாரு, நான் அவனுக்கு கவர்மெண்ட் வேலை போட்டு தரேங்கிறாரு. இதெல்லாம் நீங்க சொல்லுங்க, இது நடக்கிற காரியமா? தமிழ்நாட்டு மாதிரி நைன்டிஸ் கொண்டு போறாரு இவரு. வேற என்ன?
ஒன்று தானா, கேப்டனை காலி பண்ண மாதிரி விஜய் காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இந்த உலகத்தில் நடக்காது, கண்டிப்பாக சொல்கிறேன், நடக்காது.
அது மட்டும் நடக்காது, அது மட்டும் நடக்காது.
சரிங்களா?
சீமானுக்கு என்ன வேகம்னா ரெண்டு மணி நேரம் பேசுறாரு சீமானு. விஜய் பத்தியே தான் பேசுறாரு ரெண்டு மணி நேரமும்.
கேட்டா என்ன சொல்கிறாங்க?
ஒரு பத்து நிமிஷம் பேசுறாரு விஜய், பத்து நிமிஷம் பேசுறாரு.
கே
அது ஒரு மாசம் ஃபுல்லா பேசுறாங்க. சீமான் ஏதாவது பேச கண்டுக்கிறாங்கன்னா?
கேட்டா என்ன சொல்கிறாங்க? விஜய் பேப்பர் பார்த்து படிக்கிறாருன்றாரு. அதாவது இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காரு. கொள்கை தலைவராக அஞ்சு பேர் ஏற்றிருக்காரு. சரிங்களா? சீமான் பேசுறாருன்னா எதை பற்றி பேசுறாரு சொல்லுங்க?
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.